அன்று இறைவன் உங்களை தெரிந்து கொண்டதைப் போல ஆரோனை தெரிந்து கொண்டார். ஆயினும் அவன் தேவ மனிதன் இல்லை என்று கூறுவதற்கு அநேகர் பிரச்சனை கொடுத்தார்கள். அதற்கு தேவன் கட்டளையிட்டது, 12 தடிகளை ஒவ்வொரு கோத்திரத்துக்கு ஒரு தடியாக கொண்டு தேவ சந்நிதியில் வைக்கும்படி. உலர்ந்த தடிகள், ஆரோனுடைய தடி உலர்ந்ததாக இருந்தது. அது எண்ணாகமம் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் 8ஆம் வசனத்தில் தெளிவாக கூறப்படுகின்றது. அங்கு வைக்கப்பட்ட ஆரோனுடைய தடி, உலர்ந்த தடி, அது பூ பூத்து காய் காய்த்து பழங்களை, வாதுமை பழங்களை கொடுத்தது. ஆம், அதிசயம். ஒரு நாளில் ஒரு வருடத்தில் நடக்க வேண்டியது நடந்தது. அதே போல இன்று உங்கள் வாழ்க்கை உலர்ந்திருந்தால் தேவன் உயிர்ப்பிக்க வல்லவர். செயல்படுவோம், அவரில் நம்பிக்கை வையுங்கள்.